இன்று நாம் காண இருப்பது சுருளிமலை சுருளிவேலப்பர் கோவில் வரலாறு பற்றி அறிவோம். அன்பர்களே வாருங்கள். சுருளிமலை தென் தமிழகத்தில் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள இயற்கை வளம் மிக்க மலைத்தொடர் ஆகும். இந்த மலையில் சுருளிவேலப்பர் எனப்படும் முருகப்பெருமானின் திருக்கோயில் அமைந்துள்ளது. இது பொதுவாக தேனி கும்பம் சாலை வழியில் செல்லும் போது சுருளி அருவிக்கு பின்னால் அடர்ந்த காடுகளும் பாறைகளும் கொண்ட மலைச்சிகரத்தில் உள்ளது எனலாம். சுருள் பழமையான வரலாறு என்னவென்றால், பண்டைய சித்தர்களும் தவசிகளும் இந்த மலைப்பகுதியில் தவம் மேற்கொண்டதாகவும் முருகனிடம் நேரடி தரிசனம் பெற்றதாகவும் கூறப்படும் வரலாற்று குறிப்புகள் உள்ளன. புராணங்களில் முருகன் சூரபத்மனை யுத்தத்தில் வென்ற பின்பு வேலினால் சூரனை அழித்து வெற்றி பெற்ற இடத்தில் தன்னுடைய வேலினை நிலைநிறுத்தினார். அந்த வேல் சிறிது வளைந்த சுருள் வடிவத்தில் இருந்ததால் இந்த மலை சுருளிமலை என்றும் அங்கு இருக்கும் முருகன் சுருளிவேலப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு மூலவர் முருகன் சிலை இல்லாததால் வேலே பிரதான ரூபமாக வழிபடப்படுவது மிகவும் விசித்திரமானதும் அரியதுமானதும் ஆகும். உதயசூரியன் இயற்கையும் ஆன்மீகமும் சேரும் கோவில். இக்கோவில் மலைக்குள் புகுந்த ஒரு பாறை குகையில் அமைந்துள்ளது. அதன் வழியில் செல்வது பிராம முகம் போலவே அமைந்துள்ளது. இது காயத்ரி யந்திர வடிவத்தை கொண்டிருக்கிறது என நம்பப்படுகிறது. இந்த இடம் சித்தர் தபோதலம் என்றும் சொல்லப்படுகிறது. சுருளி மலைக்கும் சேவல்பட்டி சித்தர் குகைக்கும் சுருளிவேலப்பர் கோவிற்கும் ஒரு நெருங்கிய ஆன்மீக தொடர்பு உள்ளது. முக்கிய திருவிழாக்கள்: தைப்பூசம், வைகாசி விசாகம், சஷ்டி விரதங்கள், சூரசம்ஹாரம், ஆடி கிருத்திகை, பங்குனி உத்திரம். மேலும் சுருளி வேலப்பர் அருள் பெற அவரை போற்றி வணங்குவோம் வாருங்கள். சுருளிமலை மேல் வீற்றிருக்கும் சுருளிவேலப்பரே போற்றி. வளைந்து நிலை கொண்ட வேல் வடிவே முதல்வனே போற்றி. சுருளி அருவி தீர்த்தமாக திகழும் சுவாமியே போற்றி. குகை போன்று அமைந்த கருவறையில் அருளும் குருநாதா போற்றி. சித்தர்கள் தவம் செய்த சுருளி மலைநாதா போற்றி. உருவமின்றி வேலாகிய உந்தன் மயக்கம் போற்றி. மஞ்சளும் சந்தனமும் பெற்ற வேல் சாமியே போற்றி. முருகா சுருள் கொண்டு அருள்புரியும் சுருளிவேலா போற்றி. சிந்தை வளம் தரும் திருத்தலவே போற்றி. சுகமாய் பரிகாரம் செய்வோர் பரஞ்சுடரே போற்றி. சூரனைச் சுருங்க வைத்து சூரபத்ம வென்றோனே போற்றி. வேல் வடிவில் வீற்றிருக்கும் வீர முருகா போற்றி. வள்ளியும் தேய்வானையும் அருளும் வள்ளலே போற்றி. சண்டிகேசர் வழிபட்ட சத்திய சாமியே போற்றி. மலர் மலர்ந்து வழிபடும் மாணிக்க வேலா போற்றி. துளசி பூ வைத்தே நெஞ்சில் வணங்கும் துயர் தீர்த்தோனே போற்றி. சுருளியின் அதிசய வடிவமாய் நிறைந்த சுடர் சிவனே போற்றி. சுருளிவேலப்பர் திருவடி வாழ்க. பக்தன் மனதில் வாழ்க. கூப்பிய கைகள். இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.